ஞானகுரு அவர்கள் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரிடம் காட்டிற்குள்ளும் மேட்டிற்குள்ளும் அலைந்து பலவிதமான அனுபவங்களை பெற்று நமக்கு உபதேசித்து வருகின்றார். இருந்தாலும் சில உயிரினங்கள் அவைகள் எப்படி புதிது புதிதாக ரூபங்கள் பெறுகிறது என்பதை குருநாதர் நுண்ணிய நிலைகளில் எமக்கு காட்டியதை நீங்களும் அது அறிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்படி அந்த நுண்ணிய நிலைகளை எமக்கு அது அறியும்படி செய்தாரோ அந்த ஆற்றலை எல்லோரும் பெற வேண்டும் என்று இதிலே உணர்த்துகின்றார்கள். தட்டான் பூச்சி நமக்கு தெரியும். அது சந்தர்ப்பத்திலே ஒரு செடியிலே அதில் இருக்கக்கூடிய மலரில் அந்த தேனை உண்ணுவதற்காக அமரப்படும் பொழுது அதில் முட்டையிட்டு விட்டால் அந்த மலரில் இருக்கக்கூடிய சத்தினை அது கவர்ந்து அதிலே ஒரு பூச்சியாக பட்டாம்பூச்சியாக வளர்கின்றது. அந்த பூ என்னென்ன நிறத்தில் இருந்ததோ அந்த பட்டாம்பூச்சி அந்த பூவிலிருந்து வரக்கூடிய அதனுடைய நுண்ணிய நிலைகளை இந்த ஜெராக்ஸ் விஞ்ஞானத்தில் எப்படி கருப்பு வெள்ளை பல நிறங்களில் ஜெராக்ஸ் எடுக்கின்றோமோ அது எப்படி கவர்ந்து அது பதிவாக்குகின்ற அந்த பவுடர் மூலமாக இதை போன்ற இந்த பட்டாம்பூச்சியினுடைய இறக்கைகள் அந்த பூவின் ரூபமாக இருப்பதையும் காணலாம். அந்த பட்டாம்பூச்சியுடைய ரெக்கைகளை தொட்டால் அதிலே கூட அந்த பவுடர் போன்று வருவதையும் நாம் உணரலாம். ஆனால் இதையெல்லாம் குரு நான் உங்களுக்கு லேசாக சொல்லுகின்றேன். ஆனால் அந்த பூச்சிகள் அது எவ்வாறு அந்த இட்ட முட்டையிலிருந்து அது உருவாகிறது என்பதை எத்தனை இடங்களுக்கு அலையச் செய்து அது உருப்பெறும் விதங்களை அறியும்படி செய்தார். ஏனென்றால் அது எல்லா நேரமும் அதை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இப்போ நான் அறிந்ததையெல்லாம் நீங்கள் அறிய வேண்டும் என்றால் உங்கள் தொழிலை மற்ற அலுவல்களை விட்டுவிட்டு அறிய சென்றால் சோறு யார் போடுவது? எனக்கு அங்கே சோறு இல்லை என்றாலும் காட்டிற்குள் ரெண்டு பச்சிலை கையிலே கொடுப்பார். அதை மென்று தின்ற பிற்பாடு வெறும் தண்ணீரை குடித்தோம் என்றால் போதும், பசி தெரியாது. அந்த பசி தெரியாத நிலையில் கொண்டுதான் பசி வரப்படும் பொழுது இன்ன பச்சிலை நீ உணவாக உட்கொள் என்று குருநாதர் காட்டிய நிலையைத்தான் அதை ஒரு நிமிடத்தில் உண்டுவிட்டு மீண்டும் அவர் எதை பார்க்கும்படி சொன்னாரோ அதை குறி தவறாது, அதாவது குறி தவறாது அந்த நினைவாற்றலை செலுத்தும்படி சொல்வார். அப்படி செலுத்தினால்தான் எனக்குள் நுகர்ந்த உணர்வுகள் அது எப்படி உருமாறுகின்றது, இந்த உணர்வின் தன்மை ஒன்றோடு ஒன்று மோதும் பொழுது அதனுடைய உணர்வுகள் அது எப்படி இயங்குகின்றது என்ற நிலையை உணர முடியும். இப்படித்தான் குருநாதர் ஒவ்வொன்றையும் தெளிவாக காணும்படி செய்தார்.
இதையெல்லாம் நீங்கள் இங்கே சாதாரணமாக அமர்ந்து சமமாக கேட்கின்றீர்கள். ஆனால் நான் அங்கே இயற்கை நிலைகள் எப்படி உருப்பெறுகிறது என்று குருவினுடைய அருள், அவருடைய வலு துணை கொண்டு அதனையெல்லாம் அறியும் வாய்ப்புகளை எனக்கு கொடுத்தார். அவர் எனக்கு காட்டிய அதே வழிப்படிதான் உங்களுக்குள்ளும் இப்பொழுது உங்களுக்குள்ளும் உங்களுடைய நினைவாற்றலை அது கூர்மையாக அதை நீங்களும் இந்த உபதேசத்தின் வாயிலாக உங்கள் நினைவாற்றலை கொண்டு வந்தீர்கள் என்றால் குருநாதர் காட்டிய நான் கண்ட அந்த இயற்கை நிலைகள் நீங்களும் உணர முடியும். அது மட்டுமல்ல, உங்களை அறியாது வரக்கூடிய தீமைகளிலிருந்து அதை நீங்களே அகற்ற முடியும், அதை மாற்றியமைக்கவும் முடியும். ஆக முதலிலே சொன்னது போன்று அந்த பட்டாம்பூச்சியில் அதனுடைய இறக்கைகளிலே அந்த பூவிலிருந்து அது நுகரும் அல்லது கவரும் அந்த துகள்களில் பல வர்ணங்களில் வேஷமாக போடும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எத்தனையோ வண்ணத்தில் பட்டாம்பூச்சிகளை, அதிலேயும் எத்தனையோ வகைகள் உண்டு. இதெல்லாம் முதலிலே புழுக்களாக வந்து பின் பூச்சி இனங்களாக மாறி பின்பு பறவை இனங்களாக மாறுகிறது. அது அது கவர்ந்த உணவுக்கொப்ப அந்த நிலைகள் பெறுகிறது என்பது புழு, பூச்சி, பறவை என்று எப்படி பரிணாம வளர்ச்சியில் வருகிறது என்பதை குரு காட்டுகின்றார். அதே சமயத்தில் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வுகளும் கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வுகளும், அதாவது ஆண் பெண் என்ற நிலையில் ஒன்றாக இயங்கி உணர்வின் சக்தி கவர்ந்து தான் கவர்ந்த உணர்வுகளை அந்தந்த குணங்களுக்கொப்ப அணுவின் தன்மையாக உருவாக்கி அதனின் மனம் அது உடலாக்கி அந்த உடலின் ரூபங்கள் எப்படி உருவாகிறது என்பதையும் நட்சத்திரங்களை வைத்து இதை காட்டுகின்றார். இதை அறிவதற்காக இந்த உயிரின் இயக்கத்தை ஈசன் என்றும், உயிரின் இயக்கத்திற்குள் ஏற்படும் ஈர்ப்பை அந்த காந்தத்தை லட்சுமி என்றும், அந்த ஈர்ப்பால் அதனுடன் இணைந்து உருப்பெறும் சக்தியை பிரம்மம் என்றும், ஆக முதலிலே ரூபங்கள் உருமாறுவதை காட்டி இந்த உயிரின் இயக்கங்களையும் குருநாதர் தெளிவாக்குகின்றார். அந்த உயிர் எதனை கலவையாக தனக்குள் ஈர்த்து உருவாக்குகின்றதோ அதன் உணர்வின் தன்மை கொண்டு அதன் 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 உணவாக எடுத்து அந்த உணவின் தன்மையாக விளைகின்றது. அது கவர்ந்த உணவின் தன்மை அந்த உணவு எதுவோ அக்குணத்தின் தன்மைக்கொப்ப எண்ணங்கள் கொண்டு அது இயங்குகின்றது என்பதையும் காட்டுகின்றார். இப்படி வளர்ந்த நிலைதான் விண்ணிலை தோன்றிய உயிரணு பூமிக்குள் விஜயம் செய்து ஒரு தாவர இன சத்திலே பற்று அதை கவர்ந்த பின் புழுவாக உருவாக்குகின்றது. அங்கே உயிர் ஈசனாகவும் அந்த உயிருக்குள் அதனுடைய துடிப்பால் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும், ஈர்க்கும் காந்தம் லட்சுமி என்றும், இப்படித்தான் ஆரம்ப நிலைகள் ஒவ்வொன்றும் உருப்பெற்றது. ஆக உயிரினங்களின் ரூப மாற்றங்கள் எப்படி என்பதை ஆதியிலிருந்து குருநாதர் வரிசைப்படுத்தி காட்டினார். உங்களுக்குள் இப்பொழுது அதை பதிவு செய்கின்றேன். அதை பதிவு செய்ததை நீங்கள் குருவை எண்ணி, மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை எண்ணி உங்கள் நினைவாற்றலில் கூர்மையாக அதை பெற வேண்டும் என்று நினைவை செலுத்தினால் அந்த உண்மை நிலைகளை நீங்களும் காண முடியும், உணர முடியும், அறிந்து கொள்ள முடியும்.